உங்கள் யூடியூப் சேனல் பேர் என்ன?
இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம இந்த கோட்டைக்கு வந்திருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு. உள்ளுக்கு நுழைஞ்சிட்டோம். புராண கதைக்கு நம்ம போகணுன்ற அவசியம் இல்லை, ஏன்னா நிறையாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த கோட்டைக்கு வந்தால், அதாவது பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ரஞ்சன்குடி கோட்டைக்கு வந்தால் நம்மளால் வந்து என்ஜாய் பண்ண முடியுமா, அந்த இடத்துக்கு போனால் விசிட் பண்ண முடியுமா, ஏதாவது வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விளாக்ல போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நடந்து போகிறதுக்கு, அதாவது இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த இடம் வெறும் மண்ணாக தான் இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கல் போட்டு பூசியிருக்காங்க. ஸோ நம்ம நடந்து போகிறதுக்கும் வரத்துக்கும் நம்மளுக்கு உண்மையிலேயே செம சூப்பராக இருக்குது. ஸ்டார்டிங்லேருந்து அந்த மலைக்கு போகிற வரைக்குமே, அதாவது சாரி மலைன்ற அது கோட்டை, மலைக்கு மேலே கட்டினதுனால அது வந்து மலைன்னு வருது. அந்த இடத்துக்கு போகிறதுக்குள்ளே full and full flooring work கீழே வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த ஆண்டை வந்து ஒரு மசூதி மாதிரி ஒரு இருக்குது, ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா தனியாக வந்து அதுக்கு ஸ்பெஷல் போய் அங்கே போய் பார்க்கறதுக்குன்னு சொல்லி தனியாக போட்டிருக்காங்க. முன்ன வந்தப்பெல்லாம் அது எதுவுமே கிடையாது, வெறும் முள்ளு முள்ளாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சுற்றிலும் காமிங்க, full and full garden work பண்ணியிருக்காங்க. செம சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்தாண்டே பார்த்தீங்கன்னா full and full garden work தான், நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் இந்தாண்டை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வேப்ப மரம், செடி, ஃபுல் அண்ட் ஃபுல் பூ பூக்கள் நிறையா இருக்கிற மாதிரி செடி எல்லாமே வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளுக்கு இன்னும் எந்த அளவுக்கு வந்து கோட்டை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம உள்ளுக்கு போய் பார்க்கலாம். மெயினாக தேசிய கொடி வச்சுருக்காங்க. யாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கவே மாட்டாங்க இந்த இடத்துல வந்து ஒரு கொடிக்கம்பம் வச்சுருப்பாங்க அப்படின்னு. நம்ம கோட்டைக்கு தான் வந்திருக்கோமா இல்லை ஒரு பார்க்குக்கு வந்திருக்கோமா அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே உண்டாகுது. வாங்க உள்ளுக்கு போய் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும்.
ஹைட்டு இருக்கு.
அது வீரர்கள்லாம் வந்து பதுங்கி இருப்பாங்க அந்த இடத்துல.
குகை,
குகை குகை இல்லை, அது வந்து
குகை இல்லை, கண்காணிப்பு.
கோபுரம், கண்காணி கோபுரம்னே சொல்லலாமே.
ஆ
இப்போ இருக்கிற கடல்லாம் இந்த டவர் வச்சிருக்காங்க, கலங்கரை விளக்கம் வச்சிருக்காங்கல்ல,
கலங்கரை விளக்கம்.
ஆமாம், லைட் ஹவுஸ் மாதிரி.
ஆக்சுவலாக அந்த அளவுக்கு ஹைட் இல்லை. இந்த இடம்லாம் வந்து அந்த மாதிரி ஹைட் வச்சு ஒரு பத்து வீரர்களை அங்கங்கேயும் வச்சிருப்பாங்க. எதுக்காகனா உள்ளுக்கு இருக்க நூ சாரி ஆயிரம் வீரர்களை வந்து காப்பாற்றணும்னா ஒரு பத்து பேர் வந்து அவங்களுக்கு தூங்காமல் பார்த்துக்கிறது தான் வேலை. ஸோ அந்த இடம் டூ என்ட்ரன்ஸு, அதுக்கப்புறம் அந்தாண்ட ரெண்டு. ஸோ ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் இதெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறோன்னா நான் ஃபஸ்ட்டு
இஸ்லாமியர்களால் தான், பிரெஞ்சு கவர்மெண்ட்டில் இருந்தது, முஸ்லீம்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு.
ஃப்ரெஞ்சாலாம் வந்துருக்காங்க இருக்கு, பிரிட்டிஷ்னா
ஆமாம், French French government, British government.
sorry இது ரெண்டுமே இல்லை, லைட்டாக தம்பி.
சரிண்ணா, சொல்லுங்கண்ணா. தம்பி வந்து கேமரா ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கார்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அங்கே பார்த்தோமே அது வந்து என்ட்ரன்ஸ் கிடையாது. ஆக்சுவலாக அது ஜஸ்ட் உள்ளுக்கு வர்றது தான். கோட்டை நீங்கள் சுற்றி இப்போ பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாகவே வந்து செவறுகள் செவராக இருக்குது.
ஆமாண்ணா, திடீர்னு ஃப்ளைட்டு.
இதுலேருந்து நேராக பார்த்தீங்கன்னா கோட்டை வந்து என்ட்ரன்ஸ் மாதிரி தெரியும். ஒருவேளை அந்த காலத்தில் வந்து இதுதான் என்ட்ரன்ஸாக இருந்திருக்கலாம். ஏன்னா முன்னாடி வந்து மசூதி இருக்குது, வணங்கிட்டு உள்ளுக்கு போகிற மாதிரி கூட இருந்திருக்கும். பாருங்க இந்த மூளை இருக்குல்ல, இந்த இடம்லாம் இப்போ சுத்தம் பண்ணி நம்ம மேலே போகிற மாதிரி வச்சுருக்கானுங்க.
ஆமாம்,
நான் இந்த இடம்லாம் சுற்றி வந்து எடுத்திருக்கேன்.
சரி ரைட்டு விடுங்க.
அவன் சொல்கிறது சரிதானோ?
ட்ரோன் சீக்கிரம். ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா கோட்டைக்கு வந்தோம்னா எப்படி இருக்கும், எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்றத கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோவில் லாக் பண்ணலாம். சரிங்களா? வாங்க, இப்போ இந்த கோட்டை எந்த அளவுக்கு வந்து நீட்டாக பராமரிச்சுட்டு இருக்காங்க, வந்தால் வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க முடியுமா என்ன ஏதுன்னு கோட்டைக்கு போய் பார்க்கலாம். இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வாங்க, அப்படி இங்கே வாங்க. இது என்ன அது தனியாக கேணிங்க, வாங்க. கேணி இந்த இடத்துல எப்படிங்க கேணி? வாங்க வாங்க வாங்க, இங்கே வாங்க வாங்க. அதாவது மதில் சுவர் கோட்டை, இந்த இடத்துல கேணி இருக்கு. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. ஒருவேளை இங்கே இருக்க சிப்பாய்களுக்கு தேவையான தண்ணி வந்து இவங்க எடுத்துக்குவாங்களோ என்னமோ. பாருங்க கேணிங்க. அது சின்ன கேணியாக இருந்தாலும் அப்போ வந்து பெருசாக இருந்திருக்கும். ஆக்சுவலாக கேணியோட இதுதான், யாரும் விழுந்துடக்கூடாதுன்னு இது கட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா கட்டி கட்டி ஒரு ஆமாம் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருந்திருக்கும்.
இது இப்போ நம்ம ஆளுங்க சிமெண்ட்டில் கட்டியிருக்காங்க கவர்மெண்ட்டில்.
இது வந்து இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்க இந்த இடம். இது வந்து யாரும் போய் விழுந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக கட்டியிருக்காங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்பாட் பண்ணிட்டோம், ஒரு கேணி இருக்குது. நான் இத்தனை வருஷத்தில் யாரும் சொல்லி பார்த்ததில்ல, நம்ம பார்த்துருக்கோம். வாங்க அப்படியே இது பண்ண எத்தனை எதை கேட்டீங்க, துணி துவைக்கிற கல் மாதிரி இருக்கு.
அதான் அங்கே பாருங்க, ஒரு சமுதாயம் இங்கே வேற ரெடிமேடாக ரெடி பண்ணிட்டாங்க போல.
இங்கே வந்தாலும் இங்கே வந்து உக்காந்திக்கலாம். இது எதுக்காக இல்லை, ஆனால் இன்னைக்கு இது யூஸ் ஆகுது. எதுக்குன்னா வந்து ரெஸ்ட் எடுக்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு, என்ட்ரன்ஸ்க்கு அப்புறம் அங்கே மசூதி அந்த இதுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல், அங்கே ஒரு கல், அங்கே ஒன்று, லைனாக அந்த பாதையிலேயே வந்து நிறையா சிட்டிங் ஏரியா போட்டிருக்காங்க. வந்தாங்கன்னா குழந்தைங்க ஒரு பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு கல்லுமே போட்டிருக்காங்க. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் காலேஜில் தான் பார்த்துருப்போம் இந்த மாதிரி எப்படி நடந்து போகிற இடத்த ஒட்டி அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அழகாக வந்து கார்டன் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக இருக்குது. அதேமாரி இந்த பக்கமும் ரெடி பண்ணுறதுக்கு எல்லாமே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா செம்ம அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்குது. பெரம்பலூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சாட்டர்டே சண்டே உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா ரஞ்சன்குடி கோட்டைக்கு வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஒரு மன அமைதி கிடைக்கும், ஒரு திருப்தி கிடைக்கும். கீழே உள்ளதுக்கே இது இன்னும் கோட்டைக்கே இன்னும் போகல, அதுக்குள்ளேயே வந்து ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. வாங்க உள்ளுக்கு போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி
தொள்ளாயிரத்தி எழுவத்தொன்று.
ஒழுங்கா படிடா படிடா கேட்குறியா? இந்த இடம் உண்மையிலே சூப்பராக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ரெனோவேஷன் ஒர்க் ஃபுல்லாகவே பண்ணி இது வரைக்கும் கொண்டு வந்து விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் கோட்டை எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு வியூ பண்ணி காமிக்கிறேன். இது வந்து பிரிட்டிஷ்காரவங்க, அதாவது அந்த டைமில் வந்து போர் வீரர்கள் போர் பண்ணும்போது நடக்க போர் வீரர்கள் வந்து இங்கே தான் தங்கி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை ஜூம் பண்ணுங்க, பண்ணுனே அது என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லுங்க.
வாய்ப்பு இல்லை.
தெரியுதா?
ஆ,
ஆக்சுவலாக அது வித்தியாசமாக இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. பதினேழாம் நூற்றாண்டுல நவாப் மன்னர்களாங்க, ஆனால் கன்ஃபார்ம் பண்ணல. வாங்க, அந்த இடத்துல இருந்தால் இப்போ வந்தோம். அது வழியாக அடியில் வந்தோம்னா இங்கே பாருங்க, இது வழியாக நடந்து இறங்கி போகலாம். அதெல்லாம் யாரும் போக மாட்டாங்க, ஜஸ்ட் அவங்க வச்சுருக்காங்க. அது வந்து பெரிய அகழி, அகழின்னு தான் சொல்லணும். பெருசாக ஒரு நாட்டு படை வீரர்களை வந்து யாரும் கொல்ல போகிறது கிடையாது. அவங்க நாட்டு படை, எதிர் நாட்டு படை வீரர்களை வந்து நிறைய பேரை வந்து தூக்கிட்டு வருவாங்கல்ல, அவங்கள அதில் போட்டு பாருங்க. அந்த இடத்துல பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இந்த கோட்டை தனி, இது தனி. வாங்க உள்ளுக்கு போகலாம். சுத்தமாக இருக்கு பாருங்க. அந்த இடத்துக்கு விழுந்தோம்னா திருப்பி வரவே முடியாது.
ஏன் வர போறீங்க? அதை பீஸ் பீஸா போயிருவோமே.
ஆ ஜோக்ஸ் அப்பா, அது வந்து அப்படிதான் இருக்கும். ஏன்னா இந்த கோட்டையே தனியாக இருக்குது, அதை மட்டும் யாரும் போகாமல் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டாவது, அது இந்த கோட்டையிலேருந்து தனியாகவே இருக்குது அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக அந்த பர்பஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நம்மளால் யூகிக்க முடியுது. அதுக்கு தான் வாங்க.
கடைசியில் வடிவேலு டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது. அப்பத்த அந்த இடத்துல காணா போக பார்த்துருப்பியா அந்த மாதிரி.
ஆ சரத்து இங்கே நின்று இப்படி பார்க்கலாம் காமிக்கிறேன். அங்கே தெரியுதுங்களே ஒரு பாதை. ஆக்சுவலாக அதுல இருந்து ஸ்டெப்ஸ் கீழே இருக்கு, இப்போ இருந்திருக்கு, இப்போ இல்லை. அது எப்படி அந்த கண்காணிப்பு கோபுரம் மேலே ஏறுறோம்ல, அதுக்கு கீழேயே பாதை வளைஞ்சு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இருக்கு.
ஓகே,
அதான் சப்வே, அப்பயே சப்வே இருந்திருக்கு. இது இது என்னவே ம் கல்.
இது மூடின சப்பு. நம்ம
இது வந்து மூ மேல்தளம். அதான் இதுக்கு மேலே ஏறுறான், அது மேல்தளம். நம்ம இப்போ இங்கே இருக்கிறது நடுத்தளம். அந்த கல்லுக்கு மேலே தான் இப்போ வந்து மேலே ஏற போகிறோம். இப்போ வந்து நம்ம கீழ்த்தளம், நடுத்தளம், மேல்தளம் மூணு இடம் சொன்னோம். இப்போ நம்ம இருக்கிறது வந்து நடுத்தளத்தில் இருக்கோம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா மசூதி மாரி ஒன்று கட்டியிருக்காங்க. அதுல வந்து ஸ்டெப்ஸ் இறங்கி வந்தீங்கன்னா இப்படியே இறங்கி வரணும். அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. நம்ம உள்ளுக்கு போய் அது என்னன்னு பார்க்கலாம். நம்ம இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஹனுமான் இருக்காருன்னு சொல்கிறாங்க. அது யாருன்றதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிடுவோம்.
ஹனுமன் தான், ஹனுமன் சிலை தான் உள்ளுக்கு இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ராமம் போட்டிருக்கு. இந்தாண்டா அது சாமிக்கான ரெண்டுமே வச்சுருக்காங்க.
சங்கு சக்கரம்
ஸோ ஹனுமான் வந்து ராமர் பக்தர், ராமர் ராமர் தானேங்க, ராமர் பக்தர் அதுதான். இந்தாண்ட இந்தாண்ட பார்த்தீங்கன்னா சிவலிங்கம்.
பக்கத்தில் சிவன்.
மேலே வந்து அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் ஃபுல்லாகவே உடஞ்சிருக்கு, சிதிலம் அடைஞ்சிருக்குன்னு தான் சொல்லி சொல்லணும். பட் இந்த இடத்துல சிலை வச்சு வணங்கியிருக்காங்க. இன்னொரு விஷயம் இதில் என்னன்னா, கீழ்த்தளத்தில் அப்படியே கிட்ட போனீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஒம்பது ஓட்டைகள் இருக்குங்களா. இந்த இடத்துல வந்து சிப்பாய்கள் அந்த ஓட்டை வழியாக கீழே என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத வந்து இந்த இடத்து மூலியம் இந்த இடத்துல இருந்தால் வந்து கண்காணிப்பாங்க. அதேமாதிரி மேலே பார்த்தீங்கன்னா ஹோல்ஸ் நிறையா இருக்கும். இங்கே கீழேருந்து எப்படி கீழே சிப்பாய்களை பார்ப்பாங்க, இந்த இடத்துல இருந்து எப்படி பார்ப்பாங்களோ அதேமாதிரி மேல்தளத்துல இருந்தும் வியூ பண்ணுறதுக்கு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் ஹோல்ஸ்
ஹோல்ஸும் நல்லா தெளிவாகவே தெரியுது, அழகாக அதுக்கு மட்டும்.
ஹோல்ஸ் இந்த இடத்துலையும் இருக்குது. எல்லா இடத்துலையுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வீரர்களை வந்து, அதாவது எதிர் எதிர்நாட்டு வீரர்கள் வந்துட்டாங்கன்னா தடுக்கிறதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நிறையாவே எடுத்திருக்காங்க. அதே சமயம் ஹிந்துக்கா முஸ்லீம்காக அங்கே மசூதி இருக்கிறதா இருக்கட்டும், ஹிந்துக்காக பார்த்தீங்கன்னா அனுமார், அது சிவன், அங்கே ஒரு பிள்ளையார் ஸ்ட்ரக்சர் இருக்குது. இது எல்லாமே வந்து இங்கே இந்த இடத்துல வந்து போர் வீரர்கள் தங்கி வணங்குறதுக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் மெயினாக சொல்லணும். இந்த இடத்துல என்னடா ஒரு ஹோல் இருக்குன்னு பார்த்தோம். இதுக்கு ஆப்போசிட் நேரில் வந்து அங்கேயும் வந்து ஒரு ஹோல் இருக்கு. அதாவது ஒரு அந்த சைஸுக்கு இருக்கிற ஒரு கட்டையை வச்சு இந்த இடம் வந்து அடைச்சிருப்பாங்க அப்படின்றத யூகிக்க முடியுது. ஏன்னா அது ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வந்து ஸ்ட்ரைட்டாகவே நேராகவே இருக்குது. இந்த இடத்துல ஒரு கட்டையை வச்சு இந்த இடத்துல ஒரு ஸ்டெப் மறைக்கிறதுக்கான, அதாவது க்ளோஸ் பண்ணுறதுக்காக தடுப்பு அமைப்பதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இருக்குது. நம்ம அடுத்தது இப்போ அப்படியே
அங்கே பாருங்க, அந்த கல்லில் ஒரு டிசைன் இருக்கு.
அங்கே பார்க்கணுமா?
அண்ணா அங்கேருந்து பார்த்தா அந்த டிசைன் தெரியாது, இங்கேருந்து அங்கே பார்த்தா தானே தெரியும்.
தெரியுது தெரியுதுங்க. சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, அந்த டிசைன் சீக்கிரம் சொல்லுங்க.
அந்த டிசைன் ஒரு லேடி மாதிரியும் இருக்கு, அட் சேம் டைம்ல ஹனுமர் மாதிரி அந்த முக அமைப்புகள் இருக்கு இல்லையா? வந்து க்ளோஸ்அப்ல எடுத்தீங்கன்னா தெளிவா தெரியும். அந்த
இந்தாண்ட ஒரு கேட் கண்டிப்பாக இந்த இடத்துலையும் வந்து இந்த இடத்துல இது பூட்டியிருக்கு மனுஷங்க நடந்து போகிறதுக்கு. இந்தாண்ட இந்த மேலே கோட்டைக்கு மேலே யானை வரும்லாம் சொல்ல முடியாது, ஆனால் அந்த அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளுக்கு போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மீன் வடிவ டிசைன் போட்டிருக்கு. முன்னாடி அங்கேயும் வந்து ஒன்று இருந்தது.
இந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலில் இருக்கிற அந்த சிற்பக்கலையில் வந்து இந்த தூண்லாம் செஞ்சுருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பாண்டிய மன்னர்களால் வந்து முன்னாடி கட்டியிருக்கலாமோ அப்படின்னு நினைக்க தான் முடியும். நம்ம எதையுமே வந்து கன்ஃபர்மேஷன் சொல்ல முடியாது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கான, அதாவது கோயிலோட கல்லில் தான் இந்த இந்த கலரில் தான் கோயிலோட கல் எல்லாமே இருக்கும். இது தூண், கோயிலில் இருக்கிற தூண், அதே தூண் தான் இது எல்லாமே இருக்குது. அதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்கன்னா கோயிலில் எந்த எல்லா கோயிலையும், பெருமாள் கோயிலும் சரி சிவன் கோயிலையும் சரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அந்த சிற்பம் பாருங்க, கீழே மாடு, அதுக்கு கீழே சிவலிங்கம். இதை இங்கே வந்து கிட்ட காமிங்களேன். அதெல்லாம் வந்து எதுலையுமே எதுவுமே இல்லை. பார்த்தீங்கன்னா டிசைனு ஃபுல் அண்ட் ஃபுல் கோயிலில் அந்த காலத்தில் அந்த காலத்தில் கட்டின கோயில் எல்லாத்துலேயுமே இது எல்லாமே இருக்கும்.
சிவலிங்கம். ஓ, அங்கே
அதில் பாருங்களேன், மாடு மாடு கீழே வந்து அந்த சிவலிங்கம் இருக்கிற மாதிரி பார்த்தாங்களா என்னன்னு தெரியல. கோட்டையில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கீழே போகிறதுக்கான ஸ்டெப்ஸு. உங்களுக்கு கீழே ஃபஸ்ட்லேயே காமிச்சிருப்பேன். சைடில் வந்து ஒரு அகழி இருக்கிற மாதிரி காமிச்சிருப்போம். இல்லைனாலும் நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது உள்ளுக்கு போகிற என்ட்ரன்ஸ். இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஓப்பன் பண்ணிட்டு போகலான்னு நினைக்கிறேன். அது வந்து டேஞ்சர், அதில் போகக்கூடாது.
பூட்டு போட்டிருக்காங்க.
உள்ளுக்கு போட்டு போட்டிருக்காங்க உள்ளுக்கு. அதே மாதிரி இங்கே வாங்களேன், இதில் பாருங்க, இங்கே மீன் ஸ்டிச்சர் பொறிச்சிருக்காங்க பாருங்க. நிறைய இடத்துல அந்த மீனோட இது இது பார்க்கலாம். இந்தாண்ட கோயிலுக்கானது, இந்தாண்ட மசூதிக்கானது. எப்படி இருந்திருக்காங்க அந்த காலத்தில். அப்படியே வாங்க மேலே போகும். அந்த இடத்துக்கு போனால் அந்த அகலியை காமிக்கலாம். இப்படியே வந்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, இது வந்து நடுத்தளம், கீழ்த்தளம், நடுத்தளம், மேல்தளம். நடுத்தளத்தில் தான் இவ்வளவும் இருக்குது. இந்த இடம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் அந்த இடத்துல இருந்தால் இப்போ வந்தோம், அது வழியாக அடியில் வந்தோம்னா இங்கே பாருங்க, இது வழியாக நடந்து இறங்கி போகலாம். அதெல்லாம் யாரும் போக மாட்டாங்க, ஜஸ்ட் அவங்க வச்சுருக்காங்க. அது வந்து பெரிய அகழி, அகழின்னு சொல்லணும், பெருசு. இந்த இடத்துல இருந்து, அதாவது அந்த இடத்துல இருந்து வீரர்கள், இப்போ ஒரு நாட்டு படை வீரர்களை வந்து யாரும் கொல்ல போகிறது கிடையாது. அவங்க நாட்டு படை வீரர்கள், எதிர் நாட்டு படை வீரர்களை வந்து நிறைய பேரை வந்து தூக்கிட்டு வருவாங்கல்ல, அவங்கள அதில் போட்டு காலி பண்ணிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. உண்மைலாம் நம்பிடாதீங்க. பாருங்க, அந்த இடத்துல பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க. இந்த கோட்டை தனி, இது தனி. வாங்க உள்ளுக்கு போகலாம், பின்னாடி போய் பார்ப்போம்.
பின்னாடிலாம் வந்து சுற்றி பாரு.
இங்கிற மாதிரி இருந்தால் அதை வந்து அவங்க பெருசாக அதை இப்படி தனியாக வைக்க போகிறது கிடையாதுல்ல.
ஓகே தானே? ஏன்னா அதில் தள்ளி விட்டோம்னா அதுக்கப்புறம் வெளில வர முடியாது.
ம்.
அது வந்து ஒரு கிணறு மாதிரின்னு வச்சுங்களேன், பெரிய குளம் மாதிரி வச்சுங்களேன்.
ஆ
முதலைகள், அது பெரிய பெரிய பாம்புகள் அதெல்லாம் வந்து இருந்துதான் சொல்கிறாங்க.
இன்னும் கொஞ்சம் புராண கதைக்கு போனோம்னா சைட்ல ரெண்டு பக்கமும் விறக வச்சு கொளுத்துவாங்க, நடுப்புற போட்டு வச்சிருவாங்கன்ற அளவுக்கு போயிரும் போலயே.
ஆ இன்னும் என்னென்னமோ போகணும், நம்ம அந்த அளவுக்குலாம் போக வேணாம். ஆ எரிச்சிருவாங்க பாருங்க, எவ்வளோ ஆழமாக இருக்குது பாருங்க. அந்த இடத்துக்கு விழுந்தோம்னா திருப்பி வரவே முடியாது.
ஏன் வர போறீங்க, அதை பீஸ் பீஸா போயிருவோமே.
ஆ ஜோக்ஸ் அப்பா, அது வந்து அப்படிதான் இருக்கும். ஏன்னா இந்த கோட்டையே தனியாக இருக்குது, அதை மட்டும் யாரும் போகாமல் க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டாவது, அது இந்த கோட்டையிலேருந்து தனியாகவே இருக்குது அப்படிங்கும்போது அது கண்டிப்பாக அந்த பர்பஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நம்மளால் யூகிக்க முடியுது. கிடையாது, தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னா தூக்கி போட்டு அதுக்கு தான். வாங்க,
கடைசியில வடிவேலு டைலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது. அப்பத்த அந்த இடத்துல காணா போக பார்த்திருப்பியா அந்த மாதிரி. அதே மாதிரி அந்த ஒரு பொசிஷன்ல வச்சு ஆளுங்க நின்று சுத்தி என்ன நடக்குது.
கண்காணிப்பு கோபுரம். யா, இப்போ நம்ம ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸில் வந்தப்போ நாலு கண்காணிப்பு கோபுரம் பார்த்தோம். இது வந்து பின்னாடி இருக்கிறது, அந்த மதில் சுவருக்கு அப்புறம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும்
பரவாயில்ல, காட்டுக்காரவங்க இந்தாண்டா வராம இருக்கிறதுக்கு பாதுகாப்புலாம் போட்டு வச்சிருக்காங்க எல்லாத்துக்கு.
கோட்டையோட ஏரியா அது. அங்கே க்ரீன் கலரில் வேலி இருக்குல்ல, அது வரைக்குமே கோட்டையோட ஏரியா. அதனால் அது வரைக்கும் பாதுகாக்கப்பட்ட பகுதி. கவர்மெண்ட் இது, தேசிய கொடி இருந்தாங்கல்ல, கவர்மெண்ட் இது. வெளியில் என்ட்ரன்ஸில் பார்த்தோம்ல, சைடில் ஃபுல்லாகவே தண்ணி நிற்கிற மாதிரி கோட்டையை சுற்றி அந்த ஏரியா. பேர் தெரியாமல் சொல்லக்கூடாது.
கோட்டையை சுத்தியும் தண்ணி, கோட்டைக்குள்ளேயும் தண்ணி.
கோட்டைக்கு மேலேயும் தண்ணி. போய் பார்க்கலாம். ஆ அங்கேருந்து என்னென்ன தெரியுதுன்னு பார்ப்போம்.
வாங்க வாங்க, அந்த காலத்துல அவங்க எப்படி நின்று எவ்வளவு தூரத்தை பார்த்துருப்பாங்கன்றதெல்லாம் நம்ம இப்ப நின்று எவ்வளவு தூரம் தெரியுதுன்றத வீடியோல கவர் பண்றோம்.
வியூ பண்ணலாம். தெரியுங்களா? அதாவது நடுத்தளத்தில் கண்காணிப்பு கோபுரம் வச்சுருக்காங்க. இதேமாரி மேல் தளத்துலேயும் வந்து மூணு இருக்குது. காமிக்கிறோம். நம்பர்லாம் தெரியல.
பாறை வழுக்கலா இருக்கு, எப்படி நின்று கொத்தனா இருக்கா பாரு.
கொத்தனார் எதுங்க தேவை? அங்கே காமிங்க. அதில் ஏதாவது கொத்தனார் பூசு பூசி இருக்காரா? எதுவுமே இல்லை, வெறும் கல்லு தான். கல்லை வச்சு தான் அடுக்கி வச்சிருக்காங்க. கொத்தனாருக்கு தேவையே.
சரி, கல்லை வச்சு அடுக்கிறதுக்கு யாரு?
ஆனால் இதெல்லாம் எப்படிங்க பண்ணாங்க? அப்புறம் செங்கல்லாம் வச்சிருக்காங்க.
பாருங்க, நடுப்புற ஒட்டி இருக்காங்க பாருங்க. நீங்க தான் தப்பா சொல்லிட்டீங்க.
ஆமா, அப்பெல்லாம் சிமெண்ட்டே இருக்காது.
இங்க பாருங்க, இங்க நின்று
எதை வச்சு ஒட்டியிருப்பாங்க? ஆ சரத்து சரத்து இங்க நின்று இப்படி பார்க்கலாமா? இங்க நின்று இப்படி பார்க்கலாம், கேப் இருக்கு.
அப்படி பார்த்து நின்று அங்க இருந்து மண்டை மேலே ஏதாவது வந்து விழுவோம்.
அதே மாதிரி ரெண்டு
மூணு மூணு ஏரியா கவர் பண்ணலாம்.
இந்த இடத்துல இருந்து இந்த சைடு ஃபுல்லாக கவர் பண்ணலாம்.
அந்த ஸ்பாட் ஒண்ணு, அதுவும் பாருங்களேன் இப்படிலாம் கட்டல, நல்லா வைட் ஆங்கிள் கட்டியிருக்காங்க.
ம்
வியூ நல்லா அகலத்துக்கு தெரியணும்ட்டு.
எனக்கு தெரிஞ்சு அதுவே ஒரு கண்காணிப்பு கோபுரம் தான் இருக்கும்.
<laughs>
அந்த வளைவு இருக்குல்ல தெரிஞ்சிருக்கு.
இது அதை விட இன்னும் கொஞ்சம் ஹைட்டா இருக்கு.
கண்காணிப்பு கோபுரம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்த மாதிரி இது ஒரு கண்காணிப்பு கோபுரம்.
ஏங்க இங்க வந்து உள்ள கீழே இறங்குற மாதிரி பாதை இருந்திருக்கு. நம்ம ஆளுங்க தான் இப்போ இதை வச்சு பூசி அதான் உள்ளுக்குள்ள இறங்குற மாதிரி இருந்திருக்கு.
இது வழியா ஸ்டெப்ஸு.
அதுலதான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க தான் இப்போ கட்டுமான வேலை பார்த்துருக்காங்க கவர்மெண்ட்ல.
ஆமாம், இதில் ஏதோ இருக்குது.
இதுல பார்த்தீங்களா ஒன்று ரெண்டு மூணு நாலு பக்கம் கரெக்டா.
அதுக்கப்புறம் எங்கே ம் இதில் அப்படியே காமிங்களேன்.
என்ன மேலே வந்து சொன்னேன்
நம்ம கீழே பார்த்த தண்ணி நிற்கிற மாதிரி ஏரியா நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். அந்த கோட்டை தான் என்ன, அதில் தான் என்ன இருக்குன்னு தெரியல. நம்ம மேலேருந்து பார்ப்போம் எதாவது இருக்கான்னு. அது அங்கே ஒரு கண்காணிப்பு கோபுரம், ரெண்டு மூணு நாலு, அதாவது நடுத்தளத்தில் கிட்டத்தட்ட நாலு கண்காணிப்பு கோபுரம் வச்சுருக்காங்க.
நாலா ஒன்று ரெண்டு மூணு அந்தான் இருக்கு.
மூணு நாலு. இந்த இடத்துல இருக்கிறது மட்டும் என்னன்னு பார்ப்போம்.
இதுல பாருங்க நாலு இது
நீங்கள் நல்லா பாருங்கள், இதுக்கு மேலே அது வந்து ஒரு ஸ்டெப்பு மலை, அதுக்கு மேலே கட்டியிருக்காங்க. இப்போ நம்ம நிற்கிறதே ஒரு மலைக்கு மேலே தான் இந்த மாதிரி கல் வச்சு கட்டினது தான். இப்போ அடுத்தது நம்ம மேல் தளத்துக்கு போகும்போது அது எப்படி இருக்குது அப்படின்றத மேலேருந்து பார்த்தோம்னா தெரியும் அதில் என்ன இருக்குன்னு.
இது இதில் மடைஞ்சிருக்கு. அதான் அங்க ஒரு பாதை இருக்கு, அதுக்கு எப்படி வருவாங்க?
எதுங்க
இதோ கம்பி போட்டு.
அது ஆக்சுவலாக அங்கே இருக்குது, நான் காமிக்கிறேன். அங்கே தெரியுதுங்களே ஒரு பாதை. ஆக்சுவலாக அதுலேருந்து ஸ்டெப்ஸ் கீழே இருக்குது, இப்போ இருந்திருக்கு, இப்போ இல்லை. அது எப்படி அந்த கண்காணிப்பு கோபுரம் மேலே ஏறுறோம்ல, அதுக்கு கீழேயே பாதை வளைஞ்சு வர மாதிரி கொடுத்துருக்காங்க, இருக்குது.
ஓகே,
அதான் சப்வே, அப்பயே சப்வே இருந்திருக்கு. இது இது என்னவே ம்
இது மூடின சப்பு என்ன மாதிரி தெரிகிறது?
மீன் பொரியல் மாதிரி.
ஐயோ கட் பண்ணுங்க.
இந்த இடத்துல ஏதோ இருக்குங்க. ஏங்க சுற்றி சுற்றி இங்கே வாங்க. இல்லை அது மூலியமாகவே இங்கே வரதுக்கு வச்சிருப்பாங்களோ? இருக்கலாம். அப்படி பார்த்தா அந்தாண்ட போகிறதுக்கு வழி. ஆ இந்த இடம் இப்போ அப்படியே
அங்க பாருங்க, அந்த கல்லுல ஒரு டிசைன் இருக்கு.
அங்கே பார்க்கணுமா?
அண்ணா அங்க இருந்து பார்த்தா அந்த டிசைன் தெரியாது, இங்க இருந்து அங்க பார்த்தா தானே தெரியும்.
தெரியுது தெரியுதுங்க. சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க. அந்த டிசைன் சீக்கிரம் சொல்லுங்க.
அந்த டிசைன் ஒரு லேடி மாதிரியும் இருக்கு, அட் சேம் டைம்ல ஹனுமர் மாதிரி அந்த முக அமைப்புகள் இருக்கு இல்லையா? வந்து க்ளோஸ்அப்ல எடுத்தீங்கன்னா தெளிவா தெரியும். அந்த ஒரு மரம் மாதிரி முளைச்சிருக்குல்ல லாஸ்ட்ல இருந்து ரெண்டாவது கல்லு, அந்த இடத்த மட்டும் பாருங்க, நல்லா சைனிங் பண்ணிட்டு அந்த ஒரு படத்தை மட்டும் வரைஞ்சிருக்காங்க. இதெல்லாம் யாரும் நோட்டீஸ் பண்ணி சொல்லியிருப்பாங்களான்னு தெரியல.
ரைட்.
அப்படியே இருந்தாண்ட பார்த்தோம்னா அந்த அனுமனுக்கு கோயில் இருக்கு, அந்த சிலை இருக்கு.
ஆ ஹனுமாருக்கு
இது காலப்போக்கில் மாறினாலும் அந்த விஷயங்கள் மாறக்கூடாதுன்றதுக்காக தான் அங்க மேல வந்து அழகா அதை வந்து தெரியாம பண்ண மாதிரி இல்லை, பர்டிகுலரா எல்லா கல்லும் பாருங்க அந்த அளவுக்கு சைனிங் கொடுக்கல. அந்த ஒரு இடத்த மட்டும் நல்லா சைனிங் பண்ணி அந்த டயக்ராம் வச்சிருக்காங்க.
அட கடவுளே.
இப்போ பார்த்தீங்களே, ஆக்சுவலாக வந்து அவருக்கு தெரிஞ்சதை சொன்னார். ஆக்சுவலாக அதை வந்து வேறு டயக்ராம், அது வந்து காமிக்கக்கூடாது. ஸோ அதனால் வந்து காமிக்கலை. நீங்கள் நேரில் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க பாருங்கள், சரிங்களா? அதுவும் வந்து பார்ட் ஆஃப் இந்த கோட்டையில் இருக்கிற ஒரு டிராயிங் தான். ஸோ அதனால் வந்து அது இஷ்யூ கிடையாது. போனீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். Thank you.
தான் இருக்குது. என்னது அது? என்ன மேலண்ணே உங்க கைக்கு நேர் மேல என்ன மாதிரி தெரிகிறது?
மீன் பொரியல் மாதிரி
ஐயோ கட் பண்ணுங்க.
கால் இருக்கிற இந்த மண்டபம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோயிலுக்கான ஸ்ட்ரக்சர் தான். ஆப்போசிட்ல தான் மசூதி இருக்குன்ற மாதிரி இருக்கும். இது கோயிலுக்கான ஸ்ட்ரக்சர் தான். நம்ம ஊரில் இருக்கிற அந்த பிள்ளையார் கோயிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அது எதுக்காக வந்து இந்த இடத்துல இருக்குன்றதை இன்னைய வரைக்கும் யாருமே அதை ப்ரூவ் பண்ணல. வாங்க மேல் தளத்துக்கு போவோம்.
பாதையில ஏறணும்னு சொல்லிட்டு நீங்களே மாத்தலாமா?
இல்ல அது மூலியமாவே இங்க வரதுக்கு வச்சிருப்பாங்களோ? இருக்கலாம். அப்படி பார்த்தா அந்தாண்ட போறது வழி. ஆ, அந்த இடம் இந்த இடத்துல ஏதோ இருக்குங்க. ஏங்க இது இருக்கு, இங்க வாங்க. கல் இது வந்து மூ மேல்தளம். அதாவது இதுக்கு மேலே ஏறுனா அது மேல்தளம். நம்ம இப்போ இருக்கிறது நடுத்தளம். அந்த கல்லுக்கு மேலே தான் இப்போ வந்து மேலே ஏற போகிறோம்.
ஏங்க
அண்ணே அதை எடுங்க. வால் இங்கே பாருங்க, அங்கே பாருங்க,
இதோ ஒரே ஒரு நிமிஷம்ண்ணே.
அங்கே பாருங்க, இருக்கிறது அதுதாங்க மெயின். ஆக்சுவலாக இதான் வந்து மேலே வந்து வீரர்கள் பதுங்கியிருக்க இடம். வெளிலேருந்து யாராவது வந்து தாக்கம் வந்தாங்கன்னா இதில் வந்து பார்த்து சொல்லுவாங்க. இதுக்கு ஏற ஸ்டெப்ஸு. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே அப்படியே அந்தாண்ட கீழே போகலாம். வாங்க அந்தாண்ட பார்க்கலாம். அதாவது இது கிரவுண்ட் ஃப்ளோர் போகிற மாதிரி, அது மாடிக்கு போகிற மாதிரி வந்து அமைச்சிருக்காங்க. அப்பயே இந்த சைடு வர்றதுக்கான பாதை அது, அது அங்கே வரும். இவ்வளவும் வந்து கீழே உள்ளது. கீழே சைடில் போய் பார்ப்போம். இப்போ எல்லாமே ஓரளவுக்கு வந்து எல்லாமே பூசி பூசியிருக்காங்க.
சுற்றி பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கோட்டை இப்படி தான் இருக்கும் அப்படின்றது தெரியுது. அது வந்து கனவா மாதிரி வரும். சுற்றிலும் தண்ணி நிற்கிற இடம். அந்த பச்சை வேலி தெரியாது எல்லாமே கவர்மெண்ட் இது. இது இப்போ இங்கே டாப்பில் இருக்கிற மாதிரி அங்கே கீழே ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லி இந்த நாலு அணைகள் இருக்கும். இப்போ வெளிலேருந்து பார்த்தோம்ல, அதில் வந்து இந்த மூளை தெரியாது, அங்கே இருக்கிற ரெண்டு தான் தெரியும். சரி வாங்க மேலே போய் பார்ப்போம். எல்லாத்துக்குமே ஸ்டெப்ஸ்லாம் வச்சுருக்காங்க, இப்போ ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த செங்கல்லாம் பாருங்கள், உண்மையிலே கோட்டைக்கான ஒரு ஃபீல் கிடைக்குது இந்த இடத்துக்கு வரும்போது. பழசெல்லாம் இடிச்சுட்டு ஓரளவுக்கு வந்து எல்லாம் புதுசு பூசியிருக்காங்க. அதுலேயும் நம்மால் கூடாமல் கல்வெட்டை செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இதை முடிச்சுட்டு அப்படியே நடந்து போனோம்னா கோட்டை ஃபில் ஃபில் ஆகுது. அவ்வளோதான். நம்ம இப்போ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் கோட்டைக்கு மேலே ஏறி வந்தாச்சு. அந்த இடம் தெரியுதுங்களா? அதில் தான் நடந்து வந்தோம். கிட்ட வரணும்னு அந்த இடத்துல தான் ஃபஸ்ட்டு நடந்து வந்தோம்.
அதுலேருந்து இப்போ மேலேருந்து தான் ஹைட்டு இது வந்திருக்கும். இதெல்லாம் வந்து இப்போ கட்டியிருக்காங்க தெளிவாக. உண்மையிலே வந்து ரஞ்சன்குடி கோட்டை சூப்பரான இடம் தான். ஷூட்டிங் ஸ்பாட்டு, வீரர்கள் பதுங்கி இருக்கிற இடம் இதுதான்.
நம்ம கேமராவோட குவாலிட்டியை பார்க்கணும் இல்லையா?
ஆட் பண்ணிக்கோ.
மாஸ்டர் இருக்கான்ல மணி, பிள்ளைக்கு சப்பல் வாங்கணுமா?
ம் ம்.
அதெல்லாம் என்னன்னு சொல்லணும்.
சுடு தண்ணி.
நம்ம கீழே வந்து நடுத்தளத்தில் பார்த்த மாதிரி ரூமோட அமைப்பு தான் இதுவும். இதுவும் ஆனால் ஆக்சுவலாக வந்து சிதிலம் அடைஞ்சிச்சு. சைடில் செவுரு மட்டும்தான் இருக்குது. வெறும் செங்கல் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் உள்ள செங்கல்லாம் பாருங்கள். அதேமாதிரி இந்தாண்டி வந்து ஒரு ரூம் இருந்திருக்கு. மேல் தளத்தில் முடிஞ்சிச்சு. இதுதான் ரஞ்சன்குடி கோட்டை. நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா டைம் பாஸ் பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்கலாம். கண்டிப்பாக ஒரு சண்டே வாங்க, என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.